வணக்கம் நண்பர்களே. ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேக்குறேன். உங்க வாழ்க்கையில ஒரு நேரத்திலாவது நீங்க அதிகம் பேசினதால ஒரு சிறிய பிரச்சனை பெரிய பிரச்சனையா மாறிட்டுச்சேன்னு நினைச்சிருக்கீங்களா? அதே நேரத்துல அமைதியா இருந்திருந்தா அந்த பிரச்சனையே வராதுன்னு நமக்கே பின்புதான் புரியும். ஆனா இதோ ஒரு அதிர்ச்சி உண்மை. நீங்க அதிகம் பேசினா மக்கள் உங்களை லேசா எடுத்துக்குவாங்க. நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா அதே மக்கள் உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. ஏன் தெரியுமா? புத்தர் சொன்னார், சத்தம் பலவீனத்தின் அடையாளம், அமைதி சக்தியின் அடையாளம். நம்ம வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகள் பலவும் ஒரே ஒரு தவறான வார்த்தையால தானே உருவாகுது. ஒரு ரிலேஷன்ஷிப்பு கெடும், ஒரு வாய்ப்பு போகும், ஒரு வாழ்நாளையே மாற்றிடும். அதனாலேயே புத்தர் சொல்லுவார், தவறான இடத்தில் பேசப்பட்ட ஒரு வார்த்தை ஒரு மனிதனின் விதியையே மாற்றிடும். நண்பர்களே, இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறது வாழ்க்கையில பேசக்கூடாத 5 தங்க மௌன ரகசியங்கள். இந்த 5 நேரங்களில் நீங்க மௌனமா இருந்தாலே மக்கள் உங்களை வேற லெவல் மதிப்பாங்க. உங்க வார்த்தைக்கு மதிப்பு வரும். வாழ்க்கை அன்னெசரி பிரச்சனையிலிருந்து விலகும். ஆனா இதுல 4வது ரகசியம் யாரும் சொல்லாத மிகவும் ஆபத்தான உண்மை. அதை தவறாம கேளுங்க. அதுக்கு முன்னாடி புத்தரின் வாழ்க்கையில நடந்த ஒரு சிறிய சம்பவம் சொல்றேன். ஒரு நாள் புத்தர் ஒரு கிராமத்துக்கு போனார். அங்க ஒரு மனிதன் கோபத்தால் கத்திக்கொண்டே புத்தர் முன்னால் நின்றான். அவன் திட்டினான், அவமானப்படுத்தினான், அவரை கோபப்படுத்த முயன்றான். ஆனா புத்தர் ஒரு வார்த்தையும் இல்லை. முழு அமைதியோடு நின்றார். சில நிமிஷங்கள் கழித்து அந்த மனிதன் சோர்ந்து போனான். அவன் கேட்டான், நான் இவ்வளவு பேசி கோபப்படுத்துறேன், நீங்க ஏன் முகம் கூட சுளிக்கல? புத்தர் சிரித்தார். அவர் சொன்னார், நான் பேச மாட்டேன்னு இல்ல. நீங்க கோபத்தில் இருக்கும் நேரத்தில் நான் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் உங்க கோபத்துக்கு தீபமா மாறிடும். அதனால அமைதிதான் சரியான மருந்து. அந்த நிமிஷத்தில அந்த மனிதன் தலை குனிஞ்சான். அவருக்கு புரிந்தது, அமைதி என்பது பலவீனம் இல்லை, அது அறிவுள்ளவர்களின் ஆயுதம். நண்பர்களே, மௌனத்தை காக்க வேண்டிய முதலிடம் இதுதான். கோபத்தில் இருக்கும் நேரம். கோபம் வந்திருந்தா உங்க மனசு கொதிக்கும். ஆனா அந்த நேரத்துல பேசுற வார்த்தை அது உண்மை இல்ல, அது கோபத்தோட நஞ்சு. புத்தர் சொன்னாரு, கோபத்துல பேசுற வார்த்தை நெருப்பில எரியும் அம்பு மாதிரி, விட்டுட்டா அது திரும்பாது. அதனால்தான் நண்பர்களே, கோபத்துல மௌனம் காக்கிறவன் தன்னையே காப்பாத்திக்கிறான். கோபப்படுறவன் தன்னையே எரிச்சுக்கிறான். அமைதியா நிற்பவன் அந்த தீயை அணைக்கிறான். கோபத்துல மௌனம் காப்பது ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி. ஆனா இந்த ரகசியம் மட்டும் போதுமா? கோபத்தை வென்றா வாழ்க்கை முழுக்க வெற்றி கிடைக்குமா? இல்ல. ஏன்னா வாழ்க்கையில இன்னொரு நேரம் இருக்கு, அது கோபத்தை விட கூட ஆபத்தான நேரம். அந்த நேரத்துல மௌனம் காக்காத மனிதன் தன்னால சம்பாதிச்ச மதிப்பையே இழந்துடுவான். இந்த ரகசியத்தை புரிஞ்சா நீங்கள் வாழ்க்கையில் 50% பிரச்சனையை தடுக்க முடியும். இதுதான் ரகசியம் 2. மௌனத்தை காக்க வேண்டிய இரண்டாவது முக்கிய இடம், வெற்றி கிடைக்கும் நேரத்தில். நண்பர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு விஷயம் கவனிச்சிருப்பீங்க. நீங்க உங்க வெற்றியை பேச ஆரம்பிச்சீங்கன்னா 2 விஷயம் தவிர்க்க முடியாதது. உங்களை விரும்பாதவர்கள் உங்க வெற்றிக்கு காரணம் தேடுவாங்க. உங்களை விரும்புறவர்களுக்கே தெரியாம பொறாமை உருவாகும். அதனாலதான் புத்தர் சொன்னார், சத்தத்தோட வரும் வெற்றி குறுகிய நாட்கள், அமைதியோட வரும் வெற்றி நீண்ட நாட்கள்.
நீங்க மௌனமா இருந்தா யாராலும் உங்களை கணிக்க முடியாது, யாராலும் உங்களை குறைக்க முடியாது. உங்க வளர்ச்சி ஒரு அமைதியான புயல் மாதிரி இருக்கும். நண்பர்களே, கோபத்தில் மௌனம் உங்க கவசம், வெற்றியில் மௌனம் உங்க உயர்வு. ஆனா உங்க வாழ்க்கையில் இன்னொரு சூழ்நிலை இருக்கு. அது வெற்றியை விடவும் கோபத்தை விடவும் மிகவும் ஆபத்தானது. ஏன்னா அந்த நேரத்துல நீங்க மௌனம் காக்காம பேசிட்டீங்கன்னா உங்க உயர்வு, உங்க மதிப்பு ஒரே நொடியில நழுவி போயிடும். அந்த சூழ்நிலை என்ன தெரியுமா? இதுதான் புத்தர் சொன்ன மூன்றாவது மிக சக்தி வாய்ந்த ரகசியம். மௌனத்தை காக்க வேண்டிய மூன்றாவது முக்கிய இடம் யாராவது உங்களை அவமதிக்கும் நேரத்தில். நண்பர்களே, ஒருவர் உங்களை அவமதிக்கும் போது உடனே பேசணும்னு உள்ள ஒரு நெருப்பு எழும். ஆனா ஒரு உண்மை, அந்த நிமிஷத்துல பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களை உயர்த்தாது, அவர்களின் வலையில் தள்ளும். அவமதிப்பவர்களின் ஒரே எதிர்பார்ப்பு என்னன்னா, நீ உடைந்து பேசணும். அதை நீங்க செய்தா அவர்கள் வெல்லுறாங்க. ஆனா நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா முழு விளையாட்டு மாறிடும். அதனாலதான் புத்தர் சொன்னார், உன்னை இழிவாக நினைக்கும் மனிதனுக்கு பதில் சொல்ல வேண்டாம். உன் உயர்வே அவருக்கு மிகப்பெரிய பதில். நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா அவர்களின் ஈகோ உடையும், அவர்களின் குரல் தானாக குறையும், அவர்களுக்கு கான்ஃபிடன்ஸ் குறையும். ஏன்னா அமைதி ஒரு சுவர் மாதிரி, அந்த சுவரை தாண்டி அவர்களின் வார்த்தைகள் உங்களையும் உங்க மனசையும் தொட முடியாது. அதைதான் புத்தர் கூறிய நோ ரியாக்ஷன் பவர். ஒரு நாள் ஒரு சீடனை ஒரு கூட்டத்துல யாரோ அவமதித்துள்ளார். அவன் கோபத்தில் புத்தரிடம் ஓடினான். ஆசிரியரே, நான் அவரை இப்போதே கேள்வி கேட்டிருக்கணுமா? புத்தர் அமைதியா பார்த்து சொன்னார், நீ பதில் சொன்னா அவர் வெல்லுவார். நீ அமைதியா இருந்தா அவர் அவமானப்படுவார். நாம் பேசுற பதிலில் சக்தி இல்லை. நாம் காக்கிற அமைதியில்தான் நம்முடைய உண்மையான வலிமை. இதுதான் ரகசியம். அவமதிப்பவருக்கு ஒரு வார்த்தையும் பேசாதீர்கள். உங்கள் உயர்வே அவர்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பதில். அவமதிப்பு நேரத்தில் அமைதி வலிமை. ஆனா உங்களை புரிந்து கொள்ளாதவரிடம் பேசினால் அது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நஷ்டத்தை தரும். மௌனத்தை காக்க வேண்டிய நான்காவது மிக முக்கிய இடம் யாராவது உங்களை புரிந்து கொள்ளாத நேரத்தில். நண்பர்களே, சிலர் உங்களை ஒருபோதும் புரிந்து கொள்ள மாட்டாங்க. அது உங்க குறையில்லை. புத்தர் சொன்னார், காதுகள் திறந்திருந்தாலும் மனசு மூடப்பட்டிருக்கலாம். ஒரு சீடன் புத்தரிடம் கேட்டான், நான் எவ்வளவு விளக்கினாலும் சிலர் என்னை புரிஞ்சுக்கலையே. புத்தர் அமைதியா சொன்னார், உன்னை கேட்க தயார் இல்லாதவனுக்கு வார்த்தை வீண். நீ அமைதியா இருந்தா காலமே உண்மையை பேசும். அதனால்தான் நண்பர்களே, புரியாதவர்களுக்கு விளக்கம் கொடுக்காதீர்கள். உங்க வளர்ச்சியே பதில். மௌனத்தை காக்க வேண்டிய ஐந்தாவது முக்கிய இடம் உங்க திட்டம் இன்னும் ஆரம்பிக்காத நேரத்தில். நண்பர்களே, ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில் எத்தனை பெரிய திட்டங்கள் ஆரம்பிக்காமலே முடிஞ்சிருக்கு? காரணம் ஒன்றுதான், சொல்லக்கூடாததை முன்னாடியே சொல்லிட்டோம். ஒரு உண்மை வாயில வந்த திட்டம் கையில உயிரோட வாழாது. நீங்க ஒரு திட்டத்தை வெளியே சொன்ன உடனே உலகம் ஒரே நேரத்தில் கிண்டல், பொறாமை, பயம் மூன்றையும் விதைக்கும். அது சேர்ந்து என்ன செய்யும் தெரியுமா? திட்டம் ஆரம்பிக்கும் முன்னே அதை சாகடிக்கும். அதனாலதான் புத்தர் சொன்னாரு, ஆரம்பிக்காத காரியத்தை பற்றி பேசுவது விதையை மண்ணில் நடாமல் சூரியன்ல வைப்பது போல. விதை வெளியில இருந்தா எரியும். அதே மாதிரி பேச்சு உங்க திட்டத்தின் சக்தியை மெதுவா கிழிச்சிடும். பெரியவர்கள் ஆரம்பத்துல பேச மாட்டாங்க.
முடிச்ச பிறகுதான் பேசுவாங்க. அமைதியில் ஆரம்பிக்கும் காரியத்துக்கு உலகமே துணை நிற்கும். சத்தத்தில் ஆரம்பிக்கிற காரியத்துக்கு உலகம் தடையா மாறும். அதனால நண்பர்களே, உங்க வாழ்க்கையை மாற்ற போகும் பெரிய திட்டம் இருந்தா யார்கிட்டவும் சொல்லாதீங்க. பேசாமலே பண்ணுங்க. முடிச்ச பிறகுதான் உலகத்துக்கு சொல்லுங்க. நண்பர்களே, இன்று நாம் பார்த்த இந்த 5 தங்க மௌன ரகசியங்கள் இவை சாதாரண அறிவுரைகள் இல்லை. இவை உங்கள் மரியாதையை, மதிப்பை, மன அமைதியை, எதிர்காலத்தை பாதுகாக்கும் வாழ்க்கை கவசங்கள். ஞாபகத்தில் வைங்க, மௌனம் என்பது பலவீனம் அல்ல. ஒரு மனிதன் அடையக்கூடிய மிக உயர்ந்த அறிவு. புத்தர் சொன்னார், சத்தம் கூட்டத்தை ஈர்க்கும், ஆனா அமைதி மரியாதையை ஈர்க்கும். நீங்க இந்த 5 ரகசியங்களில் ஒரே ஒன்றையாவது இன்று முதல் நடைமுறைப்படுத்த ஆரம்பிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை மெதுவா ஆனா உறுதியாக மாற ஆரம்பிக்கும். உங்க வார்த்தைக்கு வேல்யூ வரும். உங்க மனசுக்கு அமைதி வரும். கோபத்தின் நேரத்தில் மௌனம் உங்களை பாதுகாக்கும் கவசம். அவமதிப்பு நேரத்தில் மௌனம் அவர்களின் ஈகோ ஐ உடைக்கும். வெற்றி நேரத்தில் மௌனம் உங்கள் மதிப்பை 10 மடங்கு உயர்த்தும். புரியாதவர்களுக்கு மௌனம் நேரத்தையே பேச வைக்கும். திட்டம் ஆரம்பிக்காத நேரத்தில் மௌனம் உங்கள் ஃபியூச்சரை பாதுகாக்கும். நண்பர்களே, நீங்க இன்னைக்கு எந்த நிலையில இருந்தாலும் ஒரு நாள் வரும். அந்த நாளில நீங்கள் சொல்வீங்க, மௌனம் என் பலம், அமைதி என் சக்தி, வாழ்க்கை அதனாலதான் மாற்றமடைஞ்சது. இந்த வீடியோ உங்க மனசுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த அறிவு உங்க நண்பர்கள், குடும்பத்தினருக்கும் உதவும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா உங்க வாழ்க்கையை உயர்த்தும் இப்படி பல சக்தி வாய்ந்த வாழ்க்கை பாடங்களை தவறாம பெற நம்ம வாழ்க்கை பாடங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் புத்தர் சொன்ன இன்னும் ஆழமான ரகசியங்களை உங்களுக்கு கொண்டு வரப்போகிறேன். அதுவரை அமைதியை கடைபிடியுங்கள், உங்கள் மதிப்பை உயர்த்துங்கள், உங்கள் வாழ்க்கையை ஒளிர வையுங்கள். நன்றி. வணக்கம்.